இயக்குனர் V. Sekar அவர்களுடைய குடும்பத்தோட நிலைமை தாங்க கவலைக்கிடமா இருக்கு. ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல பாக்யராஜ் அவர்களுடைய அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்காரு. வெளியில வந்ததுக்கு அப்புறமா நிறைய படங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் ஹீரோ தான் அப்படின்ட்டு ஒரு படம், அது நல்லா ஓடுது. விரலுக்கேற்ற வீக்கம்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய ஃபேமிலி ஓரியன்ட் மூவிஸ். வடிவேலு அவர்களை வச்சு, விவேக் அவர்களை வச்சு ஒரு காம்போல வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காரு. ஃபேமிலி டைரக்டர் அப்படின்னு மக்கள் மத்தியில ஒரு பெரிய பெயர் அவருக்கு கிடைக்குது. ஆனா எங்க சில்லி சூனிய தருணம் வருது தெரியுமா? விவேக் அவர்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அவருக்கு பிடிச்ச நபர்கள்லாம் விலகுறாங்க, இறந்தும் போயிட்டாங்க. ஸோ இவர் இப்போ ரீசண்டா கவலைக்கிடமா உடம்பு சரியில்லாம இறந்து போனது தான் ஒரு வருந்த தகுந்த செய்தியா இருக்கு. ஏன்னா V. Sekar அப்படின்னு சொல்லும் பொழுது அவருடைய படங்கள் ஞாபகம் வருது. அவர் ஒரு படம் ஏ அப்படின்ற மூவியை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. அதனால பலத்த நட்டம் என்ன ஆயிடுச்சுன்னா மொத்தமா மூழ்கிற ஒரு நிலைமை. அப்படியே போகும் பொழுது அவருடைய பையனுக்கு ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்றாரு. அந்த படமும் பாதியிலேயே நின்னு போகுது. ச்சே என்னடா வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவருடைய பையன் Rapido ஓட்டி தான் குடும்பத்தை பாத்துக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலி ஒரு நிழல்ல இருந்தே பழகிட்டாங்க. இப்போ வறுமை அப்படின்றனால அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா திறமை அப்படின்றது ஒரு வாய்ப்பு மாதிரியானது இல்லையா? இவருடைய திறமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணாங்க. ஆனா இப்ப அவருக்கு வாய்ப்பு இல்லை. போறவங்க வரவங்க எல்லார்கிட்டையும் இந்நேரம் விவேக் இருந்தா எனக்கு ஹெல்ப் பண்ணிருப்பான்லாம் புலம்புவாராம். அந்த அளவுக்கு அவர் விரக்தியில இருக்காரு. சொல்லப்போனா ஒரு நாள் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்திருக்காரு. பின்மண்டையில அடிபட்டதுல மூளையுள்ள இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள்லாம் வெடிச்சிருச்சு. அங்கேயே பிளட் கிளாட் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல சிவியரா இருக்காரு. ஆனாலுமே உதவி பண்ண யாரும் முன் வரல. அந்த மனுஷன் இப்ப சிவியரா இருக்கும்போது அவங்க பையன் Rapido ஓட்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சில பிரபலங்கள் சிலருடைய வாழ்வியல் இப்படியே போயிடுதுன்னு நினைக்கும் போது கஷ்டமா தாங்க இருக்கு. குறிப்பா சினிமா வாழ்க்கை அப்படின்றது ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பபிள்கம் இனிப்பு இருக்க வரைக்கும் தான், கண்டென்ட் இருக்க வரைக்கும் தான். சம்பாதிக்கிற பணத்தை ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ண பழகலைன்னா இந்த மாதிரியான இழப்புகள் ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.